காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு
இன்றைக்கு என்னன்னு சொன்னால், இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னன்னு சொன்னால், நாங்கள் 2 நாளைக்கு முன்னே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறோம், வெளிநாட்டுக்குரிய பார்சல்கள் போடுவோம் எல்லாம் சொல்லி. இப்போ அதுலேருந்து எங்களுக்கு கன பேர் எல்லா நாட்டிலேருந்து கால் பண்ணுறாங்க. ஜெர்மனிலேருந்து கால் பண்ணுறாங்க, சுவிஸ், பிரான்ஸ், நோர்வேலேருந்து நாங்கள் கால் பண்ணினாங்க. இப்போ முதலாவதாக ஒவ்வொருத்தராக நாங்கள் அரேஞ்ச் பண்ணி அனுப்பணும். அப்போ அதால் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ஜெர்மனியில் 2 பேருக்கு அந்த பார்சல் அனுப்பி போட்டு சுவிஸில் ஒரு தாத்தா இருக்கிறேன். அந்த சுவிஸ் தாத்தாக்கு முறுக்கால் அவற்றை பார்சலையும் எடுத்துக்கொண்டு ஒவ்வொருத்தராக நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை லிஸ்ட்டில் போட்டு போடுங்கோ.
கதைக்கிறேன்
நாங்கள் அதுக்குரிய மாதிரி ஒரு ஒரு கிழமைக்கு ஒருக்கா நாங்கள் பார்சலெல்லாம் போடுவோம்னு சொல்லி கொண்டு நீங்கள் சரியோ
ஓடி போயிட்டு வாங்க, ஓடி போயிட்டு வாங்க, ஓடி போயிட்டு வாங்க, போய் ஓடி போயிட்டு வாங்க. இவருக்கு கதையை சொல்லி போட்டு போடிங்க.
போங்க. இப்போ என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
அவர் சரியான குழப்படி, அதால தான் இந்த சைக்கிளோட போறாராம தான் சொல்லிட்டு போறேன். ஓகே, இப்படி தான் சின்னாக்கள் கொஞ்சம் சில வழியில குழப்படி சொல்லி செய்வினம், அதை சமாளிச்சு கொண்டு வீடியோ பாருங்க. மற்றது வந்து எங்களுக்கு இந்த கமெண்ட்ல எல்லாம் நல்ல ஆதரவாக இந்த நான் கவலைப்பட்டதுக்கெல்லாம் போட்டவியல் திருப்பி திருப்பி நான் 2-3 வீடியோவில் சொன்னாலும் அது நான் கமெண்ட்கள் எல்லாம் திருப்பி எனக்கு ரிப்ளை போட இல்லாமல் இருக்கு. நான் பொதுவாகவே இப்படி தான் வீடியோவிலேயே நான் சொன்னா எனக்கு ஒரு எல்லாருக்கும் சொன்ன மாதிரி இருக்கணுன்றதுக்காக எல்லா உறவுகளுக்கும் இதுல ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு நான் டெய்லியும் இப்படி தான் சொல்லுவேன்.
நன்றி. என்ன
கமெண்ட்ல பதில போட இல்லையான்னு சொல்லி நீங்கள் கோவிக்காதீங்க, நான் ரிப்ளே ஏழுமான அளவில் நான் உங்களுக்கு போட்டுக்கொள்ளுவேன். மற்றது வந்து இந்த பொருள்கள் எல்லாம் வேண்டுறதுக்கு கிண பேர் வந்து எங்களை உண்மையாக நல்ல மாதிரி எல்லாம் சொல்லி இப்படி முதல் எடுத்த உடனேயே இந்த உங்களோட பவுன் வீணா இப்போ இந்த பவுன் விற்கிற விலையில இப்படியா போயிட்டு எல்லாம் அந்த வடிவெல்லாம் இதாக சொல்லுவேன், நல்ல இதாக தான் எனக்கு சொல்லி யாரதை சொல்லிடுவியல். ஓகே, இப்போ இதை வச்சு நான் ஜோதிச்சு கொண்டு இப்போ எல்லாம் இருக்கிறது இல்லை. இப்போ வந்து ஓகே, அது பிரச்சனை இல்லை, அது ஒரு வழியில் வந்து தான் எனக்கு ஆகும்னு நான் நினச்சிக்கொண்டு இன்றைய தினம் வந்து நான் இன்றைக்கு இடியப்பம் தான் உங்களுக்கு சாப்பாடு செய்து காட்ட போகிறேன். இடியப்பம் வந்து எங்கட முறைப்படி நான் உங்களுக்கு இடியப்பமும் நல்ல ஒரு உருளைக்கிழங்கு சொதியும் தான் உங்களுக்கு வச்சு காட்ட போகிறேன். நீங்கள் சொல்லணுமே.
சரி சரி, ஓகே.
ஓகே, நாங்கள் இந்த வீடியோ நீங்கள் நாங்கள் இல்லை நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதோட இந்த பெல் பட்டனையும் ஒருக்கா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருளை பார்ப்போம். அரிசி மா எடுத்திருக்கிறேன். நான் வந்து 1.5 சுண்டு அரிசி மா எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ள வந்து அரை சுண்டு கோதுமை மா அவிச்சதை எடுத்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் இதாக இருக்கும், நல்ல ஒரு பொன் கலராக வருமன்றதுக்காக நான் இப்படி கலந்து எடுத்திருக்கிறேன். நீங்கள் தனி அரிசி மாவில் கூடி இதை எடுத்துக்கொள்ளலாம். உண்மையாக வெள்ளை இடியப்பத்துக்கு கூடி இந்த நான் வைக்கிற உருளைக்கிழங்கு மஞ்சள் சொதி நல்லா இருக்கும். இருந்தாலும் எங்களுக்கு அரிசி மான்னு சொன்னால் கொஞ்சம் நான் இன்னும் வீடியோவில் செய்து போட இல்லை. அப்போ ஒவ்வொன்ற ஒன்றா நான் உங்களுக்கு கண்டிப்பாக செய்து போடுவேன். இப்போ எடுத்துருக்கிறேன். நல்லா கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து அது ஒரு ஆவி போகிறதுக்காக நான் திறந்து விடுறேன். ஒரு ஆவி போனால் சரி, அப்படியே விட்டு கிண்ட வேண்டியதுதான். இதுதான் பதம், இடியப்பத்தின் பதம். இந்த அளவாக இதுக்கு உப்பு போட்டுக்கொள்கிறேன். இதை வந்து அளவாக நாங்கள் உப்பை போட்டுட்டு வடிவாக இருக்கா கலந்து விடுவோம். கலந்து போட்டு அப்படியே நாங்கள் தண்ணியை விட்டு கிண்ட வேண்டியதுதான். தண்ணியை என்ன, சுடு தண்ணியை, கொதி சுடு தண்ணியை விட்டு கிண்ட வேண்டியதுதான். என்னன்னு சொன்னால் கொதி சுடு தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க பொங்க பொங்க இதுக்குள்ள வாக்கக்கூடாது. மாவுக்குள்ள நல்லா இந்த ஒரு போட்டு ஒரு கொதி வந்து இதை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் விட்டுட்டும் விடலாம். இது டக்குன்னு சூடாறாதண்டு நான் வந்து ஒரு சொட்டுக்கு முன்னமே நிப்பாட்டினபடியா எனக்கு இந்த சுடு தண்ணி பதம் ஓகே. நீங்கள் ஒரு பாத்திரத்தில் விடைக்குள்ள ஒரு ஆவி போச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு அது நல்ல பதமாக இருக்கும். இப்போ வந்து நான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை கிண்டி எடுப்பேன் நல்ல வடிவா. நாங்கள் இதை வடிவா எங்களோட பதத்துக்கு கிண்டி எடுத்தா சரி. எங்களுக்கு தண்ணி காணாது விட்டு கொள்ளுவோம். பாருங்க, நான் வடிவா அந்த தண்ணியை அளவளவா விட்டு கிண்டிட்டேன். பாருங்க, இந்த மாதிரிக்கு நீங்கள் வடிவா கிண்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதை நாங்கள் இதுமே வடிவா இந்த கையால் வடிவா அமர்த்தி குழைச்சி எடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு இடியப்பமா ரெடி. இதை காட்டுங்க கொஞ்சம். பாருங்க, இந்த மாதிரிக்கு நல்லா நான் சொன்ன சுடு தண்ணியை விட்டீங்கன்னு சொன்னால் சரி. நல்லா கொதிக்கப்படக்கூடாது. நான் சொன்ன மாதிரிக்கு அளவளவா கையும் சுடுவுது. பார்த்தீங்களா, இந்த கிண்ணியில் கூடிய ஒரு சொட்டு மாவும் எனக்கு கொட்டே இல்லை. நல்லா சொப்டாக வந்திருக்குது எனக்கு கொஞ்சமா. பார்த்தீங்களா, இந்த இடியப்பம் வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இதை புளியிறன்னு சொல்கிறவியல். ஆனால் இந்த பதத்துக்கு குழைச்சா சரி. இந்த பதத்துக்கு குழைச்சி எடுத்தோம்னு சொன்னால் சரி.
இதை வந்து நாங்கள் வடிவா அந்த அதுக்குள்ளே போட்டு போட்டு உரலுக்குள்ளே நான் வந்து வேறு ஒரு உரல் தான் வச்சிருக்கிறேன். அதுக்கு நான் இன்றைக்கு புளிக்க போகிறேன். ஓகே, எங்களுக்கு இது ரெடி. இப்போ நாங்கள் புளிஞ்சு எடுப்போம். இப்போ வந்து பாருங்க, இதான் எங்களோட இடியப்ப உரல். பார்த்தீங்களா, இவ்வளவுத்துக்கு மா வச்சு கொள்ளலாம். பாருங்கோ, நாங்கள் வந்து இதை மேசையில் பூட்டி இருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் தேவைக்கேற்ற மாதிரி இதை பூட்டி எடுக்கலாம். என்னன்னு சொன்னால் இது பிட்டா இருக்கிறது கொஞ்சம் குறைவு தான். எங்கள்கிட்ட நாங்கள் இன்னும் ஒரு மேசை வச்சுக்கோம். பார்த்தீங்களா இப்படி புளியுதாண்டு. இதெல்லாம் உண்மையாக இடியப்பம் வைக்கிறாங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களோ இடியப்பத்தை இப்போ நாங்கள் அவிக்கிற ஸ்க்ரீமர்லேயே நாங்கள் இப்போ வச்சு கொள்ளுவோம். அடுத்த தட்டிலையும் புளிஞ்சு கொள்ளுவோம். பார்த்தீங்களா எவ்வளோ சுகமாக இருக்குண்டு. நாங்கள் இடியப்ப உரலில் போட்டு முக்க தேவை இல்லை. இருந்தாலும் இவர் வந்து இவ புளிஞ்சு தருவார். இப்படி நான் வந்து கீழால இப்படி சுற்றி கொண்டிருப்பேன். தனியாக இதில் வந்து புளிகிறது கொஞ்சம் கஷ்டம். பார்த்தீங்களா, 5 புளிஞ்சிருக்கிறோம். இதுக்குள்ள வச்சு 5 இடியப்பம் நான் புளிஞ்சிருக்கிறேன். ஆனால் நல்ல பெரிய இடியப்பமாக தான் நான் புளிஞ்சிருக்கிறேன். பார்த்தீங்களோ இந்த இடியப்ப திருப்பியும் பாருங்கோ. பார்த்தீங்களா இடியப்ப உரல்? கண்டிப்பாக இந்த இடியப்ப உரலை பார்த்த உடனே கேட்பீங்கள், எங்கேக்கா இந்த உரல் வாங்கினீங்களான்ட்டு மாறி மாறி கொமல்ல போடுவீங்க. நான் இப்போவே சொல்லிக்கொள்கிறேன், இது எங்கட யாழ்ப்பாண டவுனில் தான் நான் இதை வாங்கினேன். அது அங்கே போய் நீங்கள் அந்த இது மிக்சியில் அதுகள் இதுகள் விற்கிற என்ன கடையை சொல்கிறது, MMS.
MMS.
அங்கே போய் நீங்கள் இப்படி கேட்டீங்கன்னு சொன்னால் தெரியும். நம்ம இடியப்பம் புளியிற இது வந்து ரெண்டு விதமாக இருக்கு. ஒன்று வந்து இப்படி அடிக்கிற மாதிரி இருக்கு. தம்பி ஏன் வருவார், போங்க புளிஞ்சு போட்டு வருவார். இதே மாதிரி ரெண்டு விதமாக இருக்கு. ஒன்று இப்படி அமர்த்துறது, இன்னொன்று வந்து மேலால மாவை வச்சுட்டு அமர்த்துறது. எனக்கு அது பிடிக்காதபடியா நான் இதை கொண்டு வந்தேன். ஆனால் இதுவும் வாங்கி போட்டு கஷ்டமா, சில வேளையில ஸ்டார்ட் பண்ண உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் பழகினா அது சரியா இருக்கும். உண்மையாக நல்ல ஒரு சுகமான ஒரு உரல்லாம் பாருங்க, ஈஸியாக புழிஞ்சு கொள்ளலாம். அன்றைக்கு முறுக்குரல் கூடி நான் இதுக்குள்ள போட்டு தான் புழிஞ்சினா எல்லாரும் கேட்டவியல், கன வேறு எங்கே வாங்கினீங்களாக்கா, அங்கே வாங்கினீங்க, வடிவா காட்டே இல்லையாண்டு. அதால் நான் அன்றைக்கு இருந்து புளிஞ்ச இடம் வந்து எங்களுக்கு அந்த இடம் பக்கத்து மதில் கொஞ்சம் பிரச்சனைன்றபடியாக நான் அதை உங்களுக்கு அன்றைக்கு காட்டே இல்லை அந்த இடத்தை வடிவா. இன்றைக்கு நாங்கள் எங்களோட கோளுக்குள்ளேயே கொண்டு வந்து வச்சு புளிஞ்சு கொண்டிருக்கிறோம். இதே மாதிரியே நீங்களும் வேலுமென்று சொன்னால் வாங்கி கொள்ளுங்கோ. இது வந்து நான் வீட்டு தேவைக்கு நான் இதால் புளிஞ்செடுக்கிறேன் இல்லை, யாருக்கு நான் இடியப்பம் ஆர்டர் கொடுக்க போறேன்னு சொன்னால் இதால் புளிஞ்செடுக்கிறேன். நாங்கள் அளவண்டா எங்களுக்கு வீட்டு தேவைக்கு கொஞ்சம் காணும் தானே இடியப்பம்.
இப்போ வந்து நாங்கள் இதை முதல்ல அவிய வைப்போம். உண்டை முதல்ல அவிய வைப்போம், மிச்சத்தை பிறகு புளிஞ்செடுப்போம். இப்போ வந்து நான் ஸ்கீமரில் தண்ணி வச்சிருக்கிறோம் கொதிக்கிறதுக்கு. இப்போ வந்து கொதிச்ச குறை தான் இருந்தாலும் நான் இதை அவிய வச்சுக்கொள்கிறேன். இப்போ கண்டு அது கொதிச்ச அவிய நாங்கள் பார்ப்போம், மூடி விடுவோம். அவிய விட்டுட்டு நாங்கள் பார்ப்போம். அதுக்குள்ளே வந்து நான் உருளைக்கிழங்கு அவிய வச்சேன். நான் அது ஒரு பக்கமாக அவிஞ்சு ஒன்று இருக்குது எனக்கு மெட்ட அடுப்பில். அதை நான் இப்போ வந்து இதண்டைக்கில் காட்டுறேன், சொதி வைக்கல. இப்போ இது அவியட்டுக்கும். இப்போ வந்து அவிஞ்சிட்டதோடு நாங்கள் பார்த்து கொள்ளுவோம். சரியான சூடாக கிடக்கு. ஓகே, எங்களுக்கு அவிஞ்சிட்டுது பாருங்க. அவிஞ்சா தெரியும் இந்த இடியப்பம் வந்து நல்ல இந்த ஒட்டாம இருக்கும் கைக்கு. இப்போ வந்து நாங்கள் இதை ரக்கி கொள்ளுவோம். ஓகே, நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ வந்து நான் தட்டுப்பட்டியில் உண்டு உண்டா எடுக்கலாம், இல்லைன்னு சொன்னால் அப்படியே எடுத்து எடுத்து போடலாம். இப்போ வந்து எதுக்குள்ள போட போறேன்னு சொல்லுங்க. அப்போ வெறும் மண் சட்டி பார்த்தீங்களா, எல்லாம் மண் இதெல்லாம் வாங்கி வச்சுக்க. இன்றைக்கு இந்த மண் சட்டியெல்லாம் இன்றைக்கெல்லாம் இங்கே சொதி வச்சு காட்ட போகிறேன். இப்போ வந்து ஒண்டொண்டா சுடுவுது தான், ஒண்டொண்டா எடுத்து நாங்கள் இதுக்குள்ள போட்டுக்கொள்வோம். பார்த்தீங்களா, தட்டால் நைஸாக விழுகுது பாருங்க. இந்த கிண்டின பதம் சுடுவுது, சரியா சுடுவுது. இந்த பார்த்தீங்களா, தட்டால் என்ன மாதிரி விழுகுது அந்த இடியப்பம் சூப்பராக இருக்கு. பார்த்தீங்களா, ஒட்டாமலுக்கு வந்திருக்கு எனக்கு. பார்த்தீங்களோ, தட்டில் கூடிய ஒரு சொட்டு கூடிய ஒட்டே இல்லை, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செய்யுங்கோ. இந்த ஸ்க்ரீமரில் வைக்க சில வேளையில் அந்த இடியப்ப தட்டு சளிஞ்சிச்சன்னு சொன்னால் சில வேளையில அந்த இடியப்பம் வந்து அந்த நீட்டாக வராது. பார்த்தீங்களா, இந்த தட்டில் சொட்டுமே ஒட்டே இல்லை. பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, ஓகே, நம்ம ஃபுல்லாக உங்களுக்கு எடுத்து போட்டு காட்டுறேன். நான் மிச்சமும் புளிஞ்சிட்டேன், அதையும் மூடிட்டேன், அவிய வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் அவிச்ச இடியப்பத்தை பார்த்துக்கொள்ளுவோம். பாருங்கோ, இந்த என்ன சொப்டா வந்திருக்குன்னு பாருங்கோ. உங்களுக்கே பார்த்தா விளங்கு நினைக்கிறேன். நல்ல சொப்டா இருக்குது பாருங்க. இப்போ சாப்பிடக்குள்ள உங்களுக்கு தெரியும், நான் பிச்செல்லாம் காட்டுவேன். நல்ல சொப்டா இருக்குது. இது வந்து உண்மையா சிவத்த அரிசிமா, நல்ல சிவத்த அரிசி மாவை தான் நானே எல்லாம் ஊற போட்டு வறுத்து திரிச்சு நாங்களே செய்த மாத்தான். இது வந்து நான் வந்து கலருக்காக தான் கொஞ்சம் அவிச்ச கோதுமை சேர்த்தேன். நான் உண்மையான நல்ல சொப்டா வந்து இது வந்து இப்படியே மூடி வைப்போம். அதுவும் அவியட்டுக்கும். நான் வந்து இப்போ சொதி வைக்கல உங்களுக்கு காட்டுறேன். ஓகே பாருங்க, இடியப்பம் எல்லாம் ஃபுல்லாக அவிச்சிட்டேன். பார்த்தீங்களா, வடிவாக அவிச்சிட்டேன். இனிமேல் வந்து அதை வைப்போம். இதை அஞ்சால வச்சுட்டு வடிவா மூடி போட்டு இப்போ வந்து அடுத்தது வந்து இது சொதிக்கு தேவையான பொருளை பார்ப்போம். பாருங்க, உருளைக்கிழங்கை வந்து நான் இப்படி சின்ன சின்ன வெட்டி அவிய வச்சிருக்கிறேன். அதோட வந்து தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு தக்காளி பழம், மற்றது வெங்காயம் வந்து நான் பாதி தான் எடுத்தேன், எனக்கு காணும். மற்ற உள்ளி எடுத்துருக்கிறேன் இவ்வளவு, மற்ற கருவேப்பமில்லை, 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். மற்றது மஞ்சள் தூள், மற்றது பழப்புளி கொஞ்சம் கரைச்சி வச்சிருக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு வேண்டாம் வேண்டாம், நீங்கள் விட வேண்டாம். இந்த கடுகு கொஞ்சம், சீரகம், சீரகம் வந்து இது பெருஞ்சீரகம், மற்றது உப்பு, தேவையான அளவு உப்பு. மற்றது வந்து நான் நல்லெண்ணெய் தான் கொஞ்சம் விட்டு இதை தாளிக்க போகிறேன். நீங்கள் வந்து விடுற எண்ணெயை நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து மண் சட்டியில் டே சொதி வந்து இப்போ மண் சட்டியை வச்சுக்கொள்கிறேன். வச்சுட்டு அதுக்குள்ளே அளவாக கணக்கு எண்ணெய் விட மாட்டேன், கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். இது வந்து இப்போ சூடாகட்டுக்குன்னு நாங்கள் வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம் வெட்டிட்டு. இப்போ வந்து கொதிச்சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கொள்கிறேன். அது வெடித்ததும் பெருஞ்சீரகம் கொஞ்சம், என்னென்னு சொன்னால் நல்லெண்ணெய்க்கு கொஞ்சம் இந்த நிறைக்கத்தான் பார்க்கும், அது பிரச்சனை இல்லை. நான் வந்து நல்லெண்ணெய் தான் எல்லாத்துக்குள்ளேயுமே எண்ணெய் எண்ணெயாக கூட சரி வராதுன்னு நான் நல்லெண்ணெய் பாவிச்சேன். மற்றது வந்து வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன், வெட்டிட்டு அதை போட்டுக்கொள்கிறேன். இதை வந்து இப்போ வடிவா ஒரு இதை விரட்டுக்கும், இதை கொஞ்சம் பொன்னுரமாக விரட்டுக்கும். இப்போ வந்து பாருங்க, வெங்காயம் போட்டுட்டேன். அது வந்து பொரிஞ்சு கொண்டிருக்கும். அந்த இடையில இந்த உள்ளியை வந்து நான் வெட்டி போடுறேன். நீங்கள் இடிச்சு குத்தியும் மிளகோட போட்டுக்கொள்ளலாம், நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு அந்த கொஞ்சம் மிளகு சீரகங்கள் கொஞ்சம் உரைக்கும் பண்ணுறதுக்காக நான் இதை வந்து வெட்டி போட்டிருக்கிறேன். இப்படி இது போக நாங்கள் அடுத்ததாக உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்கு இல்லை தக்காளி பழத்தை வெட்டி போட்டுக்கொள்வோம். அடுத்தது வந்து பச்சை மிளகாயை கையோடையே நான் இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன் வெட்டி. அதை வந்து நான் இப்படி ரெண்டா பிளந்து போட்டேன்னு சொன்னால், சின்ன புள்ளின்னு சொன்னால் டக்குண்டு அதை எடுத்துக்கொள்ளலாம் வழியால். ஓகே, போட்டாச்சு. அதை நாங்கள் வடிவாக வதக்கி போட்டு இதுக்குள்ளே வந்து கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்கிறேன். அதை வந்து ரெண்டா பிச்சு போடுறேன். இதையும் வடிவாக வதக்கி கொள்ளுவோம். வதங்கட்டுக்கும் பாருங்கோ. இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் நாங்கள் இப்போ தக்காளி பழத்தையும் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு வடிவா இது கொஞ்சம் மடங்கி அப்படியே விரட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் இதுவரை விட்டுக்கொள்வோம், பழப்புளிகளை விட்டுக்கொள்வோம். இது வந்து வடிவா இந்த மடங்கட்டுக்கும் ஒரு மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் திறந்து பார்ப்போம். பாருங்கோ, இது வடிவா இன்னும் கொஞ்சம் மடங்கலாம். இருந்தாலும் நான் இதுக்குள்ள வந்து இப்போ பழப்புளி விட போகிறேன். பார்த்தீங்களா, நல்லா இருக்கு பார்க்க. கொஞ்சம் மடங்கி கொண்டு வந்துட்டுது.
அப்படி மடங்கணும்னா கொஞ்சம் நாங்கள் இந்த அகப்பியால் மசிச்சு விட்டோம்னு சொன்னால் சரி. உண்மையாக இது ஒரு வித்தியாசமான ஒரு சொதி தான் இன்றைக்கு நான் வச்சு காட்டுறேன். கண்டிப்பாக இதே மாதிரி இடியப்பமோ இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு விரும்பின புட்டோட கூடி நீங்கள் அதை விட்டு சாப்பிட்டு சொல்லுங்க. உண்மையாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பருவத்தில் வச்சு இந்த உருளைக்கிழங்க போடுறேன். நான் வந்து அவிச்சு வச்சேன். நான் இப்போ நீங்கள் தோலோட கூடி அவிச்சு போட்டு உரிச்சு எடுக்கலாம். இது வந்து நான் தோலெல்லாம் நீக்கி போட்டு தான் இதை வந்து அவிச்சு எடுத்தேன். நான் இதை வந்து ஒருக்கா பிரட்டி போட்டு இதுக்குள்ள வந்து மஞ்சத்தூளும் போட அப்புறம் கொஞ்சம் நான் வந்து எங்களுக்கு தானே நான் அளவாக வச்சேன். நான் எனக்கு இந்த புளிப்புத்தன்மை வேணுமென்றதுக்காக நான் பழப்புளி கொஞ்சம் விட்டுக்கொள்கிறேன். வடிவா பிரட்டி போட்டு இப்போ வந்து இதுக்குள்ள தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்வோம். நான் உருளைக்கிழங்கு அவியக்குள்ள உப்பு போட இல்லை, இப்போ அளவாக நான் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, இதே மாதிரியே கண்டிப்பாக சொதியை வச்சு சாப்பிட்டு போட்டு நான் கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்க. இடியப்பத்தை அவிச்சு போடலாம் எப்படியாவது, அதுக்கேற்ற துணை தான் எங்களுக்கு அந்த சாப்பாடை டேஸ்ட் படுத்துறது. கண்டிப்பாக இதே மாதிரி செய்து கொள்ளுங்க. இதுக்குள்ள வந்து மஞ்சள் தூள் போடுறேன் கொஞ்சம். நான் இதுக்குள்ள மாங்காயும் போடுவோம்னு பார்த்தேன்னா நான் எனக்கு மாங்காய் வந்து இதுக்குள்ளே போட உருளைக்கிழங்குக்குள்ள சரி வராதுன்றதுக்காக நான் உருளைக்கிழங்கும் தக்காளி பழமும் போட்டிருக்கிறேன். தனியாக உருளைக்கிழங்குலையும் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம், தனியாக உருளைக்கிழங்கு சொதியும் வச்சுக்கொள்ளலாம். ஒரு கொஞ்சமாக பழப்புளி விட்டோம்னு சொன்னால் சரி. இப்போ வந்து இந்த விட்ட பழப்புளி வந்து கொஞ்சம் கொதிக்கட்டு. இப்போ வந்து மூடி விடுவோம். ஒரு சொட்டு கொதிக்கட்டுக்கும் போட்ட அந்த மஞ்சள் தூள் மணம் அதுகளெல்லாம் போட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களோ, நல்ல வடிவா எங்களுக்கு இது கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. பார்த்தீங்களா, இந்த மாதிரிக்கு நல்ல வடிவாக கரைஞ்சி கொண்டு வரணும். அந்த உருளைக்கிழங்கு கரையக்கூடாது, அது நல்லா மிடுக்கா நிற்க வேணும். மற்றது வந்து இதுக்குள்ளே வந்து இப்போ பாலை விட்டுக்கொள்கிறேன். நல்லா கட்டிப்பாலாக கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அப்படியே விட வேண்டியதுதான். இவ்வளோதான் எங்களோட சொதியின் வேலை. உப்பை நீங்கள் பார்த்துட்டு போட்டீங்கன்னு சொன்னால் சரி. பார்த்தீங்களோ, இங்கே காட்டுங்க, இங்கே பாருங்க, நல்ல இதாக வந்திருக்கு எங்களுக்கு சொதி. பார்த்தீங்களோ, சூப்பராக இருக்கும். இதை வந்து நல்லா திரிய திரிய காய்ச்சக்கூடாது, ஒரு கொதி வரணும். ஒரு கொதி அப்படியே வந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் உப்புகளை பார்த்துட்டு இறக்கி மேலால் இடியப்பத்துக்கு மேலே ஊற்றி போட்டு இதை சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. நல்ல ஒரு டேஸ்ட் கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. இப்போ வந்து நான் பால் விட்டுட்டேன். இது வந்து கொதிக்கட்டுங்க இருக்கா. பாருங்க, எங்களுக்கு சொதி ரெடி ஆயிட்டுது. பார்த்தீங்களா, இது வந்து நல்லா திரஞ்சு போடும். எங்களுக்கு சொதி ரெடி. இப்போ நான் வந்து அடுப்பை நிப்பாட்டி போட்டேன். பார்த்தீங்களா, நல்ல வடிவாக இருக்குது. பார்த்தீங்களோ, இனிமே வந்து எல்லாமே மண் சட்டி, மண் இதுதான். இன்றைக்கு சாப்பாடு எல்லாம் இடியப்பம் எல்லாம் எடுத்தது மண் சட்டி தான். பார்த்தீங்களா இந்த என்ன மாதிரி இருக்குண்டு சூப்பராக இருக்கும். இதை பார்த்தாலே எல்லாருக்கும் செய்து சாப்பிடணும் மாதிரி இருக்கும். உண்மையாக கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு சொதி செஞ்சு கண்டிப்பாக சாப்பிட்டு சொல்லுங்க. பார்த்தீங்களோ? ஓகே, எனக்கு இப்போ எல்லாமே முடிஞ்சுது. இன்றைக்கு ரெண்டும் தான், இடியப்பமும் சொதியும் தான். இன்றைக்கு எங்களுக்கு நைட் சாப்பாடு இது. மதியம் வந்து நான் சோயா மீட்டு கறி தான் இன்றைக்கு வச்சேன். நான் வெள்ளிக்கிழமை. இதை வந்து ஓகே, எங்களுக்கு ரெடி ஆயிட்டு இதை வந்து மூடிட்டு இப்போ வந்து நாங்கள் பிளேட்டில் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சாப்பிட்டு ஓய் ஓகே பாருங்கோ, எல்லாமே நான் சொதியெல்லாம் காய்ச்சி முடிச்சு எல்லாம் நிப்பாட்டியாச்சு. இப்போ இடியப்பத்தை வந்து நாங்கள் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் ஒருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லி போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். நான் வந்து ரெண்டு இடியப்பத்தை இப்போ போட்டுக்கொள்கிறேன். இஞ்சால வைப்போம். இன்றைக்கு ஒரு தரம் இல்லை, ஆக்கள் வேற இல்லை சாப்பிட. தம்பியருக்கு இனிமே தாண்டே பின்னேரமாக போச்சு மதிய சாப்பாடு சாப்பிட. இன்றைக்கு எங்களுக்கு கொஞ்சம் வேலியோட தான் இன்றைக்கு சாப்பிட்றேன். பாருங்க, சொதியை வந்து இந்த இடியப்பத்துக்கு மேலே ஊற்ற போகிறேன். எப்படி இருக்குமெண்டு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட எனக்கு மதிய குழம்பும் கிடக்குது, பிரட்டல் கறியும் சோயா மீட்டு கறி. அதை நான் விட இல்லை. எனக்கு இதோடையே உண்மையாக சாப்பிட விருப்பம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். சாப்பிட போறீங்களா? இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க, இஞ்சால இஞ்சால வாங்க தம்பி, இஞ்சால வாங்க. ஆ சரி, இடியப்பம் இஞ்சால வாங்க. ஆ சரி. அவர் சும்மா ஒரு விளையாட்டுக்கு வந்துட்டு ஓடுறார். இப்போ வந்து பாருங்க, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி என்றால் விரட்டுக்கு சரியான குழப்படியாது. இன்றைக்கு மண் தட்டு இங்கே இந்தியாவில் வந்துடுங்க, நான் போடுறதில்ல. இன்றைக்கு மண் தட்டு எல்லாமே இன்றைக்கு மண் இதில் தான் எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து இதால் தான் எடுக்கணும். இந்த கையால் தம்பி குழப்படி செஞ்சால் ஒரு பசி இல்லை வேணும். இப்போ நான் சொல்லி போடணுன்ட்டு ஓடி வாரேன், மழை மழைண்டு ஓடி வாரேன். குழப்படி செய்யக்கூடாது வந்து அது பேசி நமக்கு என்ன கூடாத பழக்கம் இல்லாமண்டு. என்ன அப்படியே எங்கே வரீங்க? ம் சரி பாருங்க, அந்த ஒரு இடத்துல இருந்து சாப்பிட்ற இது இல்லையே அவருக்கு. வந்தார் இப்படி தான் இப்படி செய்கிறேன். இந்த வீடியோக்கா இப்படி வந்து நான் எதுவும் சொன்னேன்டா ஆள் மலமலண்டு இதில் வந்துடும் குழப்புறதுக்கு. உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் இப்போ ஒரு வேதான் சாப்பிட அவர்கிட்ட அவர் வேற இப்போ வச்சுட்டேன். வேணுமென்று சொல்ல ஓடி வந்து போய் வேணும்னு போகிறார். உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி சோதி. இதுக்கு வந்து வேறு கறியே தேவையில்லை, இதோடையே சாப்பிட்டு கொள்ளலாம். உங்களுக்கு புளி தேவைன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட விட்டு கொள்ளுங்க.
நல்லா இருக்கும் உண்மையாக பாருங்க. கொஞ்சம் காட்டுங்க திருப்பியும். இந்த இடியப்பம் எல்லாம் நல்ல பதத்துக்கு குழைச்சபடியாக பாருங்க. அந்த புளியில நல்லா அந்த இதாக வருது பாருங்க. இப்படி காட்டவே வந்து சொல்லுவீங்க, எங்களுக்கும் சாப்பிடணும் மாதிரி இருக்குன்னு சொல்லி. நல்ல மண் தட்டு இன்றைக்கு மண் சட்டி எல்லாத்துலேயும் தான் இன்றைக்கு சொதி வச்சேன் நான். உண்மையாக நல்லா இருக்கும். மண் கோப்பையில தான் இடியப்பம் கூடி போட்டு இன்றைக்கு ரெடியாக வச்சிருக்கிறேன். கொஞ்சம் விருப்பம் எனக்கு இந்த மண் இதுகள்னு சொன்னால் உடைஞ்சிருமென்று பயத்தில் நான் வேண்டுறே இல்லை. ஓகே, இவ்வளோ தான். அப்படியே காய்ச்சி கொண்டு போக எல்லாருமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை. பாய்.